Hello guys, good evening. நான் உங்களோட Akshita Karthik பேசுகிறேன். வாங்க, இன்றைக்கி எப்படி சாரீஸ் வேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம எந்த மாதிரி ஸ்டைலில் வந்து நம்ம வந்து வேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பல்லு ஸ்டைலில் தான் வந்து நம்ம வேர் பண்ண போகிறோம். ஓப்பன் ஃப்ரீ ஸ்டைல் பல்லு ஸ்டைலில் தான் வந்து அண்ட் சாரீ இது வேர் பண்ண போகிறோம். அண்ட் எப்பயும் போல் தான் அப்படியே ஒன்று ஒரே கலர் சேம் கலரில் தான் வந்து அப்படியே இது பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆனால் டபுள் கலர் இதில். அண்ட் நம்ம சில பேர் நினைக்கிறோம் ஜீன்ஸ் போட்டால் தான் ஃப்ரீ ஹேர் விடணும், மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் ஃப்ரீ ஹேர் விடணும் அந்த மாதிரி நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லை. நம்ம சாரீ வேர் பண்ணியுமேவும் சாரீ வேர் பண்ணியுமே நம்ம ஃப்ரீ ஹேர் விட்டாலும் செமையாக லுக்காக அழகாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த இதை காட்டினேன். அந்த லுக்னஸ் தெரியுதா? நம்ம சாரீக்குமே வந்து இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாலும் சூப்பராகவும் இருக்கும், அழகாகவும் தெரியும். மேக்ஸிமம் சாரீக்கு தான் நம்ம ஃப்ரீ ஹேரே விட்டு இது பண்ணுவாங்க, அழகாக இருக்கும். அண்ட் இது வந்து ஒயிட் கலர் நெட்டட் நெட்டு ஸ்டைலில் வந்து இருக்கும். அந்த டிசைன்ஸ் எல்லாமே நெட்டு டைப்பு இதில் வந்து இருக்கும். அந்த வள வளையாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த சாரீ இது வந்து. அண்டு கொஞ்சம் இது ஹெவி ஒர்க் இது மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம நாலு மடிப்பு வச்சாலேவும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹெவியாக அந்த அந்த பீட்ஸ் வச்சுன்னா ரொம்ப ஹெவியாக ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் பீட்ஸ் நல்லா அதில் வரும். அந்த மலர் டைப்பு அந்த சாரீ இதுன்னவும் அந்த இதுக்கு வந்து நெட் டைலுன்னவும் ஸ்டைலுன்னவும் அந்த இது ஒன்று போல் நல்லா அழகாக வரும். வேர் பண்ணுறதுக்குமேவும் சூப்பராக இருக்கும். அண்ட் இதை விட இதில் வந்து ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த சாரீ நான் சூஸ் பண்ணதுக்காகவும் இந்த சாரியில் வந்து அந்த ப்ளூ கலர் வந்து அவ்வளோ டார்க்னஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அது வந்து அந்த வெல்வெட் கலர் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, வெல்வெட் இது நல்ல ஒரு நல்ல சாஃப்ட் நல்ல ஒரு வெல்வெட் அந்த இது மாதிரி அவ்வளோ குவாலிட்டி அவ்வளோ இது இருக்கிற மாதிரி நல்லா அழகாக வெல்வெட் இது நல்லா இருக்கும். அவ்வளோ சாஃப்ட்னஸும் அதில் இருக்கும். அண்ட் இதில் பீட்ஸ் வச்சுட்டு ஒன்று போல் இது பண்ணோம் அப்படின்னாலும் இது வந்து அழகாக இருக்கும். இது பீட்ஸ் நம்ம ரொம்ப சின்னதாக வைக்கலாம், பெருசாக வைக்கலாம். இந்த நெட் நெட் இதுக்கு வந்து அந்தளவுக்கு இது கம்ஃபர்டபுளாகவும் அந்தளவுக்கு ஒரு ஸ்டைலன்ஸும் நல்லா கொடுக்கும். நீங்கள் நான் வேர் பண்ணதுக்கப்புறம் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ, எந்த Saree video அப்படி வந்து அப்லோட் பண்ணலாம், எந்த ஸ்டைலில் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த ஸ்டைல்லே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அண்டு வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னே சொல்லலாம். சூப்பர் இது. ஆமாம்.